உதகை அருகே தெற்கு வனச்சரகத்துக்கு உட்பட்ட முள்ளிக்கூர் பகுதியில் இறந்து கிடந்த புலி உடலிலிருந்து நகம் பற்களை திருடி சென்ற லக்ஷ்மணன் மற்றும் சந்திரன் ஆகியோர் கைது. நீலகிரி மாவட்டம் 55% வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் காட்டு யானை, புலி, கரடி, மான், சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகளின் புகலிடமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக தீவன பற்றாக்குறை உட்பட பல்வேறு காரணங்களால் வனவிலங்குகள் அடிக்கடி ஊருக்குள் புகுந்து வருகின்றன. மேலும் வனப்பகுதியில் வனவிலங்குகளுடன் மோதல், நோய் உள்பட பல்வேறு காரணங்களால் உயிரிழக்கும் வனவிலங்குகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் மஞ்சூர் பகுதியில் புலி பல் மற்றும் நகங்கள் விற்பனைக்கு உள்ளதாக கூறி 2 பேர் சுற்றித் திரிவதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதுகுறித்து உதகை தெற்கு வனச்சரகர் கிருஷ்ணகுமார் மற்றும் வனத்துறையினர் மஞ்சூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் மஞ்சூர் அருகே உள்ள தும்மனேரி கொம்பை பழங்குடி கிராமத்தை சேர்ந்த லக்ஷ்மணன், சந்திரன் ஆகிய 2 பேர் புலியின் நகம் விற்பனை செய்ய முயன்றது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து வனத்துறையினர் அவர்களை பிடித்து புலியை வேட்டையாடி நகத்தை எடுத்தார்களா அல்லது வேறு யாரிடமாவது நகத்தை வாங்கினார்களா என்று விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் இருவரும் தேன் சேகரிப்பதற்காக எமரால்டுக்கு அடுத்த முள்ளிக்கூர் வனப்பகுதியில் சென்றுள்ள நிலையில் வனப்பகுதியில் புலி ஒன்று இறந்து கிடந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து புலியின் உடலிலிருந்து பல் மற்றும் நகங்களை திருடி எடுத்து விற்பனை செய்ய முயற்சி செய்துள்ளது தெரியவந்தது. இதையடுத்து நீலகிரி வன அதிகாரி கௌதம், கால்நடை டாக்டர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இறந்து கிடந்த புலியின் உடலை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். புலி இறந்ததற்கான காரணம் தெரியவில்லை. இதைத் தொடர்ந்து புலியின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு ஆய்வுக்காக மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு உடல் அந்த பகுதியில் எரிக்கப்பட்டது. மேலும் லக்ஷ்மணன், சந்திரன் ஆகிய 2 பேரையும் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பிரேத பரிசோதனை அறிக்கை விவரங்கள் வந்த பிறகு புலி இறப்பிற்கான காரணம் தெரியவரும் என்று வனத்துறையினர் தெரிவித்தனர். இதற்கிடையே வனப்பகுதியில் புலி இறந்து நீண்ட நாட்கள் ஆகியும் வனத்துறைக்கு தகவல் தெரியவில்லை என்பதால் ரோந்து பணியை அதிகரிக்க வேண்டும் என வன ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.